ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்கிறான், தூரத்தில் இருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தாங்க, தூரத்தில் இருந்து பார்த்தேன் ரொம்ப அழகாக இருக்குங்க, தூரத்தில் இருந்து பார்த்தேன் ரொம்ப அழகாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு, so you want my number அப்படின்னு கேட்குறான். No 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 I don't want அப்படின்றான். அப்படி சொன்னாங்க, தூரத்தில் இருந்து பார்த்தா அழகாக இருக்குங்க அப்படின்னு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறான். அந்த பையன் இப்போவும் அதே தான் சொல்கிறான், நான் தூரத்தில் இருந்து பார்த்தா அழகாக இருக்குங்க அப்படின்னு. அதுக்கு என்ன மீனிங்கு? கிட்ட இருந்து பார்த்தா அழகாக இல்லைன்னு தானே அர்த்தம். கதவு ஹாஃப் மூடி இருக்குன்னா ஹாஃப் திறந்துருக்குன்னு தானே அர்த்தம். தூரத்தில் இருந்து பார்த்தா தான் அழகாக இருப்ப, கிட்டக்க வந்தால் அழகு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம் அதுக்கு. பாருங்கள் நீங்களே.
தூரத்துலேருந்து உங்களை பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தீங்க.
Oh, thank you. So you want my number?
ம். No.
தூரத்துலேருந்து பார்க்குறப்போ அழகாக இருக்குன்னு சொன்னீங்களே.
இப்போவும் அதை தான் சொல்கிறேன். தூரத்துலேருந்து உங்களை பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தீங்க.
Oh, thank you. So you want my number?
ம். No.
தூரத்துலேருந்து பார்க்குறப்போ அழகாக இருக்குன்னு சொன்னீங்களே.
இப்போவும் அதை தான் சொல்கிறேன். தூரத்துலேருந்து உங்களை பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தீங்க.
Oh, thank you.
So thank you. Like, share, subscribe.